அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா மூணே கால் ஏக்கர் அளவுள்ள அருமையான பூமி தான் ஒன்று பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுங்கம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சிக்கு பக்கம் சுங்கம். சுங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு வந்து திருமூர்த்திமலை போகிற ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தேவனூர்புதூர் அப்படிங்கிற ஏரியாவில் தாங்க இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. தார் ரோடு ஃபேஸில் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து நான் வந்து வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன், ஸ்டார்டிங்கில் பார்த்துக்குங்க. தார் ரோடு ஃபேஸ் பார்க்குறப்ப நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது டு முந்நூறு அடி வரைக்கும் நமக்கு தார் ரோடு ஃபேஸ் இருக்கும். கிணறு சர்வீஸ்னு பார்க்குறப்போ இந்த லேண்டுக்கு நம்மளுக்கு தனி கிணறு தனி சர்வீஸ் வந்து வந்துடும். கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இருக்குது. உங்களுக்கு அது வீடியோட எண்டில் வந்து காமிக்கிற பார்த்துக்குங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் வந்து இந்த லேண்டுக்கு வந்து நம்மளுக்கு அவைலபிளாக வந்து இருக்குது. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் லேண்டு பார்த்தீங்கன்னா மேடு பள்ளம் அந்த மாதிரி அமைப்போடு தான் இருக்கும். இது வந்து பெரிய அளவில் வந்து மேடு பள்ளமாக இருக்குதுங்க. கொஞ்சம் சரிவு மாதிரி தான் வரும். உங்களுக்கு நேரில் வந்து இந்த இடத்த பார்த்தாலே வந்து தெரியும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த லேண்டில் நீரிடி அப்படின்னு சொல்லிக்கூடிய ஒரு நீரிடி வந்து விழுந்திருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து மேலே இருக்குது. நம்ம அதில் எப்போ போர் போட்டாலும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வாட்டர் சோர்ஸ் ஆயிரும். உங்களுக்கு அது வந்து அதுவும் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. இந்த மூணு ஏக்கராமே பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு தான். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு தென்னை மரம் மட்டும் இருக்கும். ஸோ நம்ம வந்து அது வந்து கணக்கில் வைக்க வேண்டாம். இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து நாற்பது லட்சம் ரூபா வந்து சொல்கிறாருங்க. இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. லேண்ட் ஓனர் வந்து கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து சொல்கிறாரு. நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வாங்கி போட்டாலும் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அசட்டாக இருக்கும். நம்மளுக்கு விவசாயம் செய்யணும் அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு இந்த இடம் வந்து அருமையாக செட் ஆகும். ஒரு மாட்டு பண்ணை இது போடுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக போட்டுக்கலாங்க. ஏன்னா வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் அருமையாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ நம்ம வாங்கி போட்டாலும் ஃப்யூச்சரில் இது ஒரு நல்ல பூமியாக தாங்க இருக்கும். நேரில் வந்து இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய நம்பர் இருக்குங்க. அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த வந்து பூமி காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. எல்லா இடங்களுமே வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த நீரிடி. இதில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே மேலால தண்ணி இருக்கும். இடத்துல நம்ம போர் மட்டும் போட்டால் போதும், சூப்பராக வாட்டர் சோர்ஸ் வந்து ஆயிரும். குடியிருக்க பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஓடுச்சாலை இருக்குதுங்க. இதுதான் அந்த கிணறு. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி என்றைக்கு இதே மாதிரி தாங்க கண்டிஷன் இருக்கும். ஸோ நேரில் வந்து இந்த இடத்த பாருங்கள். இடத்த பார்த்தா தான் உங்களுக்கு இந்த இடத்தோட அமைப்பு வந்து தெரியும்.